Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் நிலத்தினுடைய பட்டாவை எப்படி ஆன்லைன் மூலமாக இரண்டே நிமிடத்தில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு வழிமுறைகள் மூலம் இந்த வீடியோவில் நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நிலத்துடைய பட்டாவை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இரண்டு வழிமுறைகள் மூலம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு வெப்சைட் மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் என்டர் பண்ணி பார்க்க போகிறோம். இன்னொரு வெப்சைட்டில் மொபைல் நம்பரை என்டர் பண்ணாமல் வெறும் கேப்சா மூலமாக மட்டும் நம்ம என்டர் பண்ணி நம்மளோட நிலத்துடைய பட்டாவை டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா eservices அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா clip அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த ரெண்டு வெப்சைட் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ அதில் eservices அப்படின்னு டைப் பண்ணுங்கள். E services dot gov dot in அப்படின்னு இருக்கும். E services dot T N dot gov dot in. So இதோட அஃபீஷியல் லிங்க்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஹோம் பேஜ், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வெப்சைட் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதலுக்கு நம்ம விண்ணப்பிப்போம், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடும், அதாவது ஊரகமாக இருந்தாலும் நத்தமாக இருந்தாலும் இதுலேயே வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏ ரிஜிஸ்டர் ஆ பதிவேடுன்னு சொல்லுவோம். ஸோ அதை பார்வையிடுறதுக்கு அரசு புறம்போக்கு நிலம், அதாவது உங்கள் ஊரில் அரசு புறம்போக்கு நிலம் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறது, அதுக்கப்புறம் fmb மேப்பை டவுன்லோட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாக தான் நம்ம பா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் செகண்ட் ஆப்ஷன் இருக்கும், பட்டா மற்றும் சிட்டா விவரங்களை பார்வையிடுன்னு, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் சம் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மாவட்டம் அப்படின்னு இருக்கும், நான் மாவட்டம் என்டர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வட்டம், வட்டமும் நான் கொடுத்துக்கிறேன். அடுத்து கிராமம், கிராமமும் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடுன்னு இருக்குது. பட்டா எண், புல எண், அதுக்கப்புறம் பெயர் வாரியான தேடல், பட்டா நம்பர், அதுக்கப்புறம் சர்வே நம்பர், அப்படி இல்லை அப்படின்னா பெயர் வாரியான தேடல். ஸோ உங்களுக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சதுன்னா பட்டா நம்பர் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி பட்டா நம்பர் என்டர் பண்ணி அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் என்டர் பண்ணி சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லை என்ற சர்வே நம்பர் மட்டும்தான் இருக்குன்னா சர்வே நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் சப்டிவிஷன் நம்பரு கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது பெயர் வாரியான தேடல் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பெயர் வாரியான தேடல் கொடுத்துட்டேன். ஸோ பெயர் வாரியான தேடலில் ஃபஸ்ட்டு மூணு லெட்டர் மட்டும் நம்ம வந்து தமிழில் இங்கே டைப் பண்ணணும். அதாவது பட்டா உரிமையாளரின் பெயர், யார் பேரில் பட்டா இருக்கோ அவங்களோட ஃபஸ்ட்டு மூணு லெட்டர், ஓகேங்களா. நான் அதை என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு மூணு லெட்டர் என் என்டர் பண்ணிட்டேன். அடுத்தது என்னோடய மொபைல் நம்பர். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த eservices வெப்சைட்டில் ஸோ மொபைல் நம்பர் என்டர் பண்ணாமல் நம்ம ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக்யூரிட்டி ரீசனுக்காக ஸோ அவங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட் மூலமாக டவுன்லோட் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி எட்டு டைம் வந்து பட்டா, அதே மாதிரி patta chitta, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா fmb எல்லாமே இந்த வெப்சைட் மூலமாக எடுக்க முடியும் ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி. ஸோ நான் இப்போ என் மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு பக்கத்துலேயே கடவுச்சொல்லை பெற அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துறேன். அதை ஓகே கொடுத்துமே ஒரு டூ மினிட்ஸ் கொடுப்பாங்க. அந்த டூ மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும் நம்ம கொடுத்த மொபைல் நம்பருக்கு. அது எந்த மொபைல் நம்பர் வேணாலும் கொடுத்துக்கலாம், கையில் நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன் நான். ஸோ நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஓடிபி உறுதி செய்யன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்து மேலே ஒரு பாப்அப் காட்டுது, அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ ஓகே கொடுத்துமே கீழே சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, நான் சமர்ப்பி கொடுத்துறேன். ஸோ இந்த பேஜுக்கு வந்தாச்சு. பட்டா நம்பர் அண்டு பட்டாதாரர் பெயர் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு மூணு லெட்டர் கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம கிராமத்தில் ஸோ நம்ம பேர்லேயே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுலேயே வந்துடும். ஃபஸ்ட்டு பேஜ், செகண்ட் பேஜ் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி நம்ம பட்டா நம்பர் தெரிஞ்சுது அப்படின்னா ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போது எனக்கு பேரும் தெரிஞ்சிருச்சு, அதே மாதிரி பட்டா நம்பரும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை ஓகே கொடுத்துட்றேன். பக்கத்துலேயே அந்த புல்லட் சிம்பிள் மாதிரி இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துட்டு அப்படியே ட்ராப் டவுன் வரேன். கீழே ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷனை நீங்கள் சம் பண்ணி அல்லது டிஃப்ரென்ஸ் கொடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ வந்து அதை கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு தமிழ்நாடு அரசு வருவாய் துறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டா எனக்கு வந்து ஷோ ஆகுது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பட்டா. ஸோ என்னோடய நிலத்துக்கான பட்டா. ஓகேங்களா? ஸோ அப்படியே இதில் யார் பேரில் இருக்குது அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸ் வரும். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, புல எண், உட்பிரிவு எண், புஞ்சையா நஞ்சையா, ஹெக்டேர் ஏர்செல் இருக்கும். அதே மாதிரி நஞ்சை, மற்றவை, இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி கீழே இணையதளத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பரை நீங்கள் ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது இல்லை அப்படின்னா இந்த பார்கோடு வச்சு கியூஆர் கோடு வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா eservices வெப்சைட்டில் நீங்கள் உங்களோட நிலத்துடைய பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு வழிமுறை. அடுத்தா பார்த்தீங்கன்னா clip அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட் வந்ததுங்க, இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். லேண்ட் ரெக்கார்ட்ஸ் ரூரல் அப்படின்னு இருக்கும். இதில் chitta எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் இந்த பேஜ்லேயும் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துங்க. அடுத்து தாலுக் கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து வில்லேஜ், வில்லேஜும் கொடுத்துங்க. வில்லேஜும் நான் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா patta number, subdivision number, name வைஸாக சர்ச் பண்ணுறது. ஸோ இப்போது எனக்கு இதில் பட்டா நம்பர் தெரியும். ஸோ அதனால் நான் இங்கே பட்டா நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேப்சா குறியீடு, ஏன்னா அங்கே வந்து நம்ம ஓடிபி என்டர் பண்ணோம், இங்கே வந்து கேப்சா குறியீடு மட்டும்தான் என்டர் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கு, நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுனில் ஸோ எனக்கான பட்டா எல்லாமே அப்படியே ஷோ ஆகும், பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வந்து பாருங்கள். ஸோ யார் பேரில் இருந்தது, இப்போ ஆறு பேரில் இருக்குது, அவங்களோட சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நஞ்சையா புஞ்சையா ஹெக்டேர் ஏர்ஸில் எல்லா டீட்டெயில்ஸுமே இதிலேயே வந்துடும். ட்ராப் டவுன் வந்து பார்க்கணும். இந்த clip website இல் ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா தான் தெரியும், சரிங்களா? ஸோ இது அப்படியே வந்து பிரிண்ட்டு சிட்டா எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கும். இது அப்படியே நான் பிரிண்ட் கொடுத்துக்கிறேன். சேம் ஆஸ் யூஷுவல் பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ இது வந்து clip website. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா eservices website. ஸோ இந்த ரெண்டு வெப்சைட் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.